அடுத்து நாம் பார்க்க இருக்கிற அடுத்த தலைப்பு நாடு. நாடு அதை நாடு நாடாவிட்டால் ஏது வீடு? இது கண்ணதாசன். பல வீடுகள் சேர்ந்ததுதான் நாடு. நல்ல நல்ல வீடுகள், நல்ல நல்ல குடிமக்கள் நிறைந்த வீடுகள், எல்லா வீடுகளும் சேர்ந்ததுதான் நாடு என்பதை இங்கே சொல்கிறார். பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என்பார் பாரதியார். செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. நாடுன்னா விரும்புன்னு பொருள். இப்படி நம்ம மொழிக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு பாருங்க. நாடு என்கிற சொல்லுங்க விரும்பு, நாட்டம் அப்படின்னா விருப்பம். விரும்பத்தக்க துணையை, மக்களை, பெற்றோரை, நட்பை எப்படி மதிக்கிறோம், பேணுகிறோம், அப்படி பேண வேண்டியது நாடு. நாம் பிறந்த நாட்டில் பெற்றோரை எப்படி பேணுகிறோம், மனைவியை, மக்களை, சுற்றத்தாரை எப்படியெல்லாம் மதிக்கிறோமோ அதுபோல் அதைவிட பல மடங்கு நாம் நம்முடைய நாட்டை நேசிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் நாடு. இங்கே உள்ள 10 குறள்களிலே 7 குறள்கள் நாடு என்று முடிகின்றன. இதற்கு அடுத்து வருகிற அரண் என்று ஒரு அதிகாரம், 75வது அதிகாரம். அதிலே 8 குறள்கள் அரண் என்று முடிகின்றன. ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு பல, அவற்றுள் அரண் என்பது மிக இன்றியமையாதது. அதனாலதான் இதற்கு அறனியல் என்று பேர் வச்சார். நாடு, அரண் என்ற 2 அதிகாரங்களையும் அறனியல் என்று பேர் வச்சார். அதே போல நாடு என்று முடிகிற 7 குறள்கள், அரண் என்று முடிகிற 8 குறள்கள், இவற்றை கொண்டு ஒரு நாடு எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த 2 அதிகாரங்களிலும் சொல்லுகிறார். ஒரு நாடும் அரணும் நாடாழ்வாருக்கு எத்தகைய மேம்பாட்டு பொருளாக இருக்க வேண்டும் என்பது வெளிப்படையாக சொல்லப்படுகிறது. முதல் குறள், தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. குறைவில்லாத விளைச்சல், தகுதி வாய்ந்த பெரியவர்களும் தீமை இல்லாத செல்வர்களும் சேர்ந்து வாழ்வதே நாடு. 3 கருத்து சொல்றார். தல்லா விளையுளும் குறைவில்லாத விளைச்சலும், தக்காரும் தகுதி வாய்ந்த பெரியவர்களும், தாழ்விழா செல்வரும் தீமை இல்லாத செல்வர்களும் சேர்ந்து வாழ்வதே நாடு. ஏன் இங்கே தீமை இல்லாத செல்வர்கள், தாழ்விலா செல்வர் என்றார். தாழ்விழா செல்வர் என்றால் தீமை இல்லாத செல்வர்கள், அவர்கள் எல்லாருக்கும் கொடுத்து உதவுவார்கள் என்பது கருத்து.
எந்த ஒரு நல்ல செயல்பாடுகளுக்கும் நான் இருக்கிறேன் என்று கொடுத்து உதவக்கூடிய செல்வர் அவர்தான் தாழ்விழா செல்வர். மிக அழகாக மூன்று கருத்தை இந்த குறளிலே சொல்லுகிறார். வீட்டால் அமைந்தது நாடு, நாட்டின் உறுப்பு வீடு, வீட்டு நலமே நாட்டு நலம். இதனுடைய நுண்பொருள்.
வச்சிருப்பாங்க அந்த இடத்துல.
தல்லா விளையுள் நிலத்தால் மட்டும் எய்திவிடாது, உழைப்பு வல்லார் இல்லாக்கால் தல்லா விளையுள் வாராது. ஆதலால் அத்தக்காரை குறித்தார். தக்கார் என்று ஏன் குறித்தார் என்பது நுண்பொருள். தல்லா விளையுள் நிலத்தால் மட்டும் எய்தி விடாது, உழைப்பு வல்லார் இல்லாக்கால் விளைவு சரியாக இருக்காது என்பதனால தல்லா விளையுள் அதற்கு அதை சரியான முறையில் பேணுகிற தக்கார். தாழ்விலா செல்வராக அவர் இருத்தல் வேண்டும் என்றால் எப்படி இருக்கணும்? நாலு கருத்து சொல்றார். ஒன்று, அரசு இறைக்கு வரி ஒழுங்கா கட்டணும், ஏமாத்திட்டு நாட்டை விட்டு ஓடிடக்கூடாது. அவர்தான் சரியான செல்வர். இன்டர்நேஷனல் லெவல்ல ஏமாத்திட்டு போறான் பாருங்க, இவன் ஏமாறுறான், இவன் எப்படி விட்டான்? இவனுடைய பாதுகாப்பு அரண் சரியில்லை என்பது பொருள். அவனை விட்டுருக்க கூடாது, விமான நிலையத்திலே பிடிச்சிருக்கணும். எத்தனை பார்க்கிறான், சாதாரண மனிதன் கொண்டு போற ஒவ்வொருவனையும் நோண்டி நோண்டி பார்க்கிறான் விமான நிலையத்துல. 9,000 கோடியை அபேஸ் பண்ணிட்டு போறவனா அவன் பிடிக்கல. இதுதான் அரசு இறை ஒன்று. ஒழுங்கா வரி செலுத்தாமல் மூல பணத்தையே 9,000 கோடி பஞ்சாப் நேஷனல் வங்கியிலிருந்து சுருட்டிட்டு போனவன். அடுத்து அறப்பணிக்கு இரண்டாவது, அறப்பணிகள் எதா இருந்தாலும் கொடுக்கணும். மூன்றாவது, உழைப்பாளிக்கு வஞ்சனை இல்லாம கொடுக்கணும் கூலிய, அதுல மிச்சம் வைக்க கூடாது. நான்காவது, அற்றார்க்கு என பிரித்து வழங்குவதனாலே தான் அவர் தக்கார், தாழ்விலாய் செல்வர் என்று. தாழ்விழா செல்வர் இந்த நாலு வேலையை செய்யணும். இதான் நுண்பொருள். இப்ப நமக்கு நீங்க தலைப்பு கொடுத்துருக்கோம் இல்லையா, குறளும் நுண்பொருளும்னு. இப்படி பார்க்கணும். என்னென்ன வழியிலே அந்த தாழ்விழா செல்வர் விளங்க வேண்டும் என்றால் வரி ஒழுங்கா கொடுக்கணும், இல்லாட்டா நாடு இயங்காது. ரெண்டாவது, அறப்பணிகளுக்கு கொடுக்கணும். மூணாவது, தன்னிடம் உழைக்கின்ற உழைப்பாளர்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். நான்காவது, அற்றார்க்கொன்று ஆற்றாதான் செல்வம், அற்றாவர்களுக்கு ஒண்ணுமில்லாதவர்களை எல்லாம் அழைத்து எடுத்து கொடுக்கணும். இந்த நாளும் இருக்க வேண்டும் என்பது கருத்து.
ஒரு எடுத்துக்காட்டு, கோசலத்தினுடைய தலைநகர் அயோத்தி. அயோத்தி என்பது நாடன்று, நகரம். இப்ப தமிழ்நாடு என்றால் சென்னை தலைநகரம், இந்தியா என்று சொன்னால் டெல்லி தலைநகரம். அதே போல கோசல நாட்டினுடைய தலைநகர் அயோத்தி. அங்கே கங்கை சரயு என்கிற புண்ணிய நதிகள் ஓடுகின்றன. சிபி, ககு, ரகு, திலீபன் முதலிய சூரியகுல மன்னர்களால் அந்நாட்டை தம் இன்னுயிராய் பேணி செங்கோல் செலுத்தி ஆட்சி நடத்தினார்கள். இங்கே சூரிய வம்சத்தை சோழர்களுக்கு சூரிய வம்சம் என்று சொல்வார். இதுல ஒரு நுணுக்கம் சொல்றேன். இப்போ அந்த கீழடியில வந்து தமிழனுடைய பெருமை, தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழ்நாட்டினுடைய பழமை, தமிழின் பெருமை எல்லாம் சொல்லப்பட்டு இருக்கின்றன. அந்த எடுத்துக்காட்டுகள் வருகின்றன. நம்முடைய பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் சரியான முறையில் இவற்றையெல்லாம் ஒழித்தால் அது பிற மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் படும். ஏனென்றால் நாடாளுமன்றத்திலேயே தமிழ்நாடு என்று பெயர் வைக்கிற போது தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு தான் பேர் வைக்க வேண்டும் என்று அண்ணாதுரை அவர்கள் நாடாளுமன்றத்திலே கூறிய போது அதை வலியுறுத்தி பேசியவர் மேற்கு வங்கத்தில் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பெயர் நினைவுக்கு வரவில்லை, அவர் வலியுறுத்தி கூறுகிறார். அதாவது நியாயம் சொல்வதற்கு வேறு மாநிலத்தவராக இருந்தாலும் அவர்கள் நியாயத்தை சொல்லுகிறவர்களாக இருப்பார்கள். அதனால் நாம தான் அங்க சொல்லணும், எடுத்து சொல்லணும், பல முறை சொல்லணும். இதற்கு மேலாக சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி எல்லாம் சொல்லுகிற போது அதில் உள்ள தமிழர் நாகரிகம் தான். ஆக இந்தியா முழுமையும் தமிழன் ஆண்டான் என்பதற்கு கு. திருமேனி அவர்கள், தேசிய கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராக விளங்கிய கு. திருமேனி அவர்கள் ஒரு புத்தகம் போட்டிருக்கார். அவருடைய டாக்டரேட் PhD ஆய்வே அதுதான். ராமன் தமிழன், ராவணன் அரக்கன், அவன் தமிழன் அல்லன், அந்த பண்புகள் அவனிடம் கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக அந்த நூலிலே சொல்லியிருக்கிறார். கம்பனுக்கு கதை கொடுத்தவர் வால்மீகியா? கம்பனுக்கு கதை கொடுத்தவர் வால்மீகியா? இதிலே சில முரண்பாடுகள் இருக்கலாம். தமிழ்நாட்டில் அப்ப வெறும் 3 பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தன. மூன்றும் அவருடைய நூலை நிராகரித்து விட்டன. கேரளா பல்கலைக்கழகம் அப்போது இருந்த முதலமைச்சரே, அப்போது இருந்த கேரளத்தின் முதலமைச்சரே வெளியிட்டு இவர் என்னுடைய பாட்டன், நம்முடைய பாட்டன் என்று கேரள மக்களுக்கு உணர்த்திய பெருமை உடையவர் திருமேனி. இந்த 3 பேரும் நிராகரிச்சது நல்லது. ஒரு கெடுதல்லையும் ஒரு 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 நன்மை விளையுது பார்த்தீங்களா?
இங்கே தமிழ்நாட்டில் உள்ள 3 பல்கலைக்கழகங்களும் நிராகரித்து விட்ட வேளையில் கேரள பல்கலைக்கழகம் அனுமதித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த முதலமைச்சரே வெளியிட்டு தமிழன் தான் நம்முடைய முப்பாட்டன் என்று சொல்ல வைத்ததில் இருக்கிறது அல்லவா? அதனால அண்ணாமலை பல்கலை, சென்னை பல்கலை, மதுரை பல்கலைக்கழகத்தை பாராட்ட வேண்டும். அடுத்து நாம் 733வது குறள் பார்க்கிறோம். நாடு அதிகாரத்தில் 3ஆம் குறள். பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. இங்க நாடு என்கிற சீரை முதலிலே போட்டுக்கொள்ள வேண்டும். நாடு இறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது. அதாவது இறைவர்க்கு என்பது இங்கே அரசனுக்கு, அரசாளுகிற ஆட்சியாளருக்கு. இறை ஒருங்கு நேர்வது என்றால் குடிமக்கள் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற வரி, அதான் இங்கே இறை ஒருங்கு. வரியினை சரியாக காலத்தில் செலுத்த வேண்டும். இன்று குடியாட்சி முறையில எல்லோருக்கும் ஒரு தொடர்பு எண் கொடுத்து விட்டார்கள். அதனாலே யாரும் ஏமாற்ற முடியாத அளவுக்கு செய்திருந்தாலும் கூட பெரும் வசதி படைத்தவர்கள் கள்ளக்கணக்கு எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நேரடியாக சரியாக செய்து விடுவார்களே, இறை ஒருங்கு செய்து விடுவார்களே, ஆனால் நாடு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று திருவள்ளுவர் அப்பொழுதே நினைத்து விட்டார். இது மாதிரி ஆட்கள் இருப்பார்கள் என்று. எளிய மக்கள் தங்களுக்கான வரியினை நயந்தும் பயந்தும் தங்களுக்கான வரியினை செலுத்தி விடுகிறார்கள். இந்த மேட்டுக்குடியிலே இருக்கிற சிலர் அல்லது பலர் இவ்வாறு செய்கிறார்கள். அப்படி செய்யவில்லை என்றால் சரியாக ஏமாற்றாமல் கள்ளப்பணம் வைத்துக் கொள்ளாமல் அவர்கள் சரியாக இறையிலேயே செலுத்தி விடுவார்களே, ஆனால் நாடு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது. பொறை ஒருங்கு மேல் வருங்கால் என்றால் தன் குடிகளின் மேல் பெயர் அளவில் அயலிட குடிகள் ஒட்டுமொத்தமாக வந்து சேர்ந்து விடுமானால் அப்பொழுது அதையும் நாட்டை ஆளுகிற அரசு செவ்வையாக அதை கொண்டு செலுத்த வேண்டும். அவர்களுக்கும் இருப்பிடம் கொடுத்து, அவர்களுக்கு நல்வாழ்வு கொடுத்து, வேலை கொடுத்து காப்பாற்ற வேண்டும் என்று திருக்குறள். இதை வடநாட்டிலே இருக்கிறவர்கள் இந்த திருக்குறளை படிக்காமலே ஆட்சியாளராக இருந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்வதிலே ஒரு பிழை இருக்கிறது. அகதிகளாக வருகிறவர்கள் அந்த வேலை முடிந்தவுடன் சென்று விட வேண்டும். இரண்டாவது, முறைப்படியாக இந்த நாட்டின் குடிமகனாக ஆவதற்கும் வழி உண்டு. அப்படி இல்லாமல் ஒரு பொய்யனாக இந்திய நாட்டில் இருந்து கொண்டு இந்திய நாட்டுக்கு எதிர்ப்பாகவே செயல்படுகிறவர்களை கண்டுபிடிக்காமல் இருப்பது நம்முடைய நாட்டு அரசினுடைய பிழை. இதையும் இதிலே திருவள்ளுவர் சொல்கிறார். பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி, இது மாதிரி ஆட்கள் வருகிற போது அவர்களை இங்கே இருக்க வைத்து உணவளித்து போய் வா மகனே, சென்று வா என்று அனுப்பிவிட வேண்டும். ஆனால் அவர்களில் இந்தியா ஒழிக என்று சொல்லுகிற அளவுக்கு இங்கே வளர்ந்து விட்டார்கள். அதை சரி செய்ய வேண்டும், இந்த அரசு சரி செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு, அதுதான் நாடு என்பதை இங்கே தெளிவாக விளக்குகிறார். அவர்களுக்கு அந்த குடிகளையும் தம் குடிகள் போல் தாங்கி உணவு உடை இருப்பிடம் எல்லாம் வழங்கி, அதான் தாங்கி, அதற்கு பிறகு நீ சென்று விடு. அப்படி இல்லையா, இங்கேயே இந்த இந்திய குடிமகனாகவே நீ விளங்க வேண்டுமானால் இந்திய குடிமகனாக நீ இருக்க வேண்டும். இந்தியாவை ஒருகை பார்ப்போம் என்றால் அதற்கு இங்கே இடம் கிடையாது. இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது என்றால் ஆட்சி புரிபவருக்கும் செலுத்த கடப்பாடுடைய தம் வரியை குறைவின்றி முழுவதுமாக வழங்க வேண்டும் என்பது குடிமக்களுக்கு கொடுக்கப்பட்ட செய்தி. இதுக்கு எடுத்துக்காட்டு, ஒரு காலகட்டத்துல பர்மாவில், இப்ப மியான்மர் என்று இருக்கிறதே அது பர்மா, பர்மாவிலிருந்து பலர் இங்கே அகதிகளாக வந்தார்கள், ஏதிலியாக. அதை தமிழ்ல ஏதிலி என்கிற அகதி என்று சொல்வது. அவர்களை எல்லாம் காப்பாற்றினோம். அப்புறம் வங்கதேச போர் நடந்த போது, பாகிஸ்தானுக்கு வங்கதேசத்துக்கு நடந்த போது, வங்கதேசத்திலிருந்து உள்ளே குபு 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 என்று புகுந்து விட்டார்கள். எல்லோரையும் காப்பாற்றினோம், இன்றும் காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறோம்.
மக்கள் பங்களிப்போடும் ஏதிலீரியாக வந்தவர்களுக்கு அரசு குடியிருப்புகளும் குடியுரிமையும் தொழில் உரிமைகளையும் வழங்கியது இந்திய நாடு. இது வரலாறு. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன என்றால், ஏதிலியாக வந்தோரில் பலர் இந்தியாவிற்கு எதிராக செயல்படுவதுதான். இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் இந்திய அரசுக்கு உண்டு என்று சொல்வதுதான் இந்த பொறை ஒருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. இதுல நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இங்கே நான்காவது சீராக வருகிறத இறைவர்க்கு என்பது அரசன் ஆட்சியாளன் என்பதையும், இறை ஒருங்கு என்பது இங்கே வருகிற இறை என்பது வரியை ஒழுங்காக செலுத்துதல் என்ற குடிமக்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவுரையாகவும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அடுத்து நான்காம் குறள், உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. ஒரு நாடு எப்படி இருக்கும் என்று வேண்டுமென்றால் வருத்துகின்ற பசியும் தீராத நோயும் போரிடும் பகையும் இல்லாதிருப்பதே நாடு என்பது நேரடியான பொருள். பசியோ பிணியோ பகையோ இல்லாமல் எந்த வீடும் எந்த ஊரும் எந்த நாடும் இருக்க முடியாது. அவ்வாறு இருத்தல் இயற்கையும் அல்ல. பசி பிணி பகை உயிர்கட்கு பொது. இவ் இயற்கை உருவசியால் ஓவா பிணியாய் செருபகையாய் ஆகிவிடக்கூடாது. அப்படி ஆகிவிட்டால் வீடு வீடாகாது, நாடு நாடாகாது என்பதனாலே இந்த மூன்றையும் தீர்ப்பதற்கு அரசு முயன்று கொண்டே இருக்க வேண்டும். அரசிற்கு குடிமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை திருவள்ளுவர் இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். உருபசியும் பசிங்கிறதை விட உருபசி என்பது, உரு என்பது உரிச்சொல், மிகுந்த பசி. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. 5. பல்கொழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. இதற்கு 883வது குறளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். 89வது அதிகாரத்துல 3வது குறள். பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. இந்த மூன்று செய்தி சொல்லுகிறார். குழு குழுவா பிரிஞ்சுக்கிட்டு இப்ப நிறைய கட்சிகள்லாம் தோணுது பாத்தீங்களா? சாதி கட்சிகள், மத கட்சிகள், இனக்கட்சிகள் என்று பல்வேறு விதமான கட்சிகள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றனவே, அதுதான் பல்குழு என்று சொல்கிறார். அந்தந்த சாதிக்கு மட்டும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொள்கை உடையவர்கள் தனி குழுவாக பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும்.
அதாவது நாடு முன்னேறக்கூடாதுங்கிறதுக்காக வேலையெல்லாம் எந்த கட்சி செய்தோ அதுதான் பாழ் செய்யும் உட்பகை. பாழ் என்றால் வீணா போனோம்னு அர்த்தம். சிறப்பு நகரம் போகணும். பாழ் செய்யும் உட்பகை. நாடை முன்னேறிய விட மாட்டான். பாகிஸ்தான் வாழ்கன்னு சொல்றான் பாருங்க அங்க சில பேரு. அது மாதிரி பசங்க. வேந்தலைக்கும் கொள்குறும்பும் இல்லது நாடு. எவ்விடத்தும் எக்காலத்து என் நிலையில் நேரும் என்பதை அறியா வகையில் கொலை செய்யும் கொடிய குறும்புத்தனமானவர்களும் இல்லாமல் இருப்பதே நாடு. அப்படி நடக்குதா? நடக்கு. இப்ப இந்த ஒரு ஆட்டை வெட்டுறான், அது ஒரு 10 நொடிகள் துடிக்கும், 5-10 நொடிகள் துடிக்கும், உயிர் போயிடும். அது மாதிரி மனிதனையும் செய்து அவன் துன்புறுவதை பார்த்து ரசிக்கிற கூட்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன உலக அளவிலே. இன்று சாதாரணமாக ஒரு 120 பேரை ஒரு கூட்டம் கொலை செய்தது. அவர்கள் 54,000 பேர்த்தை கொலை செய்து விட்டார். தூங்குகிற புலியை இடறியதை போல, தூங்குகிற புலியை இடறியதை போல அவனிடம் விழித்து கொண்டிருப்பவனிடமே அவனுடைய கண்களிலே குத்தி 120 பேர்த்த கொன்னான். அதற்கு விலையாக 54,000 சாவுகளை பெற்றுக் கொண்டான். இது தேவையா? ஆண்டுகள் கணக்கிலே போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது மாதிரி நிலை வந்துவிடக்கூடாது, மனிதநேயம் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார். எல்லா மனிதனையும் சமமாக பாதிக்க வேண்டும், பாவிக்க வேண்டும், பாதிக்க வேண்டிய பாவிக்க வேண்டும் என்பதனாலே தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பூங்குன்றன் எழுதினார். இந்த நீதிகளும் அறவுரைகளும் உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கப்படவில்லை. உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கப்பட்டு அவர்கள் உள்ளத்தில் இந்த கருத்துக்கள் பதியுமாறு செய்ய வேண்டும். இந்த பாழ்குழு, பல்குழு என்று சொல்லுகிறோமே, அந்த பல்குழு செய்கின்ற செயல்கள் என்ன என்றால் ரெண்டு. ஒன்று, ஒன்றி நின்றாரை பிரிக்கும், நண்பனை கெடுத்துவான். இன்னொருத்தன் சேர்ப்பான், பிரிந்தவர்களை சேர்ப்பான். இப்படி பல்குழு. அதான் பல்குழுவாவன எவை. அதாவது இங்கே பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. இந்த கொல்குறும்பு என்பதுதான் உறுப்புகளை சிதைத்து அவர்கள் படுகிற வேதனைகளை பார்த்து ரசிக்கிற அரக்கத்தனம். அவனுடைய மனம் அரக்கத்தனமாக இருக்கிறது. கொலை செய்யறது, தீ மூட்டுறது, இப்படி ஊரை நடுங்கச் செய்யும் செயல்களை செய்வது, உறவை கெடுத்தல், பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்பதை போல எவ்வளோ செய்கிற தீமைக்கு யாரையோ கைது பண்ணி கொண்டு போயிடுவான். இப்போ நம்ம நாட்டில் அப்படித்தான் நடக்குது. விசாரணை கைதிகள் என்று பல்லாயிரக்கணக்கானோர் 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் எந்த காலம் விடிவு வரும், யார் குரல் கொடுக்க போகிறார்கள் என்றே தெரியவில்லை. அதைத்தான் இங்கே சிலவற்றை சிலர் ஊதி பெருக்குவார்கள். இதெல்லாம் கொல்குறும்பு, சின்ன குற்றங்களை அதை பெரிதுபடுத்தி நாசப்படுத்துவார்கள். பெரிதாக செய்ததே இதெல்லாம் சகஜம் அப்பா என்று சொல்லுகிற தீவினையும் நம்முடைய மக்களிடம் இருக்கின்றன என்பதைத்தான் உட்பகை அஞ்சி தற்காக்க உழைவிடத்து மற்பகையின் மானத்தெரும் என்று 883வது குறளிலே சொன்னார். உட்பகை என்று ஒரு அதிகாரம் வரப்போகுது பின்னால, அதற்கு அச்சாணியாக இந்த குறளிலே உட்பகையும் வேந்தலைக்கும் என்று சொன்னார். அந்த உட்பகையை எங்கேயும் கொண்டு வர்றார். உட்பகைக்கு அஞ்சி தன்னை காத்துக் கொள்க, ஏனெனில் அங்கனம் காவாவிட்டால் தனக்கு தளர்ச்சி வந்தபோது அவர் பகை குயவன் மட்களத்தை அறுக்கும் கருவி அதனை அறுப்பதின் மிகுதியான அளவு தன்னை கெடுத்துவிடும். அந்த மட்களம் அறுகிற போதே அந்த எந்த எந்த அளவு வைக்க வேண்டுமோ அந்த அளவு வைத்து அதை அறுத்து விடுவான். அப்ப அறுத்தாதான் அந்த குடமோ என்ன பொருள் செய்கிறானோ பானையோ அது சரியான வகையில் வரும். அதை போல சரியான முறையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். உட்பகை அவ்வாறு அறுத்து விட வேண்டும் என்பதை இதன் மூலமாக சொல்கிறார். இது இந்த உறுப்புகளை துண்டித்து செய்தல் என்பதை ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஈழத்திலே நடைபெற்ற 100,000க்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்தார்களே தமிழர்களை என்று நினைத்தாலும் இரத்த கண்ணீர் வடிக்கும், நெஞ்சிலே குருதி உறைந்து போகும். எவ்வளவு தீவினைகள் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு செய்தார்கள். அதைத்தான் கொல்குறும்பு என்று சொல்கிறார் திருவள்ளுவர். பல்குருவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. ஆறாவது.